வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Raadhika வை கோர்ட்ல பாக்குற Gopi கெஞ்சுறாரு. Raadhika அங்கிருந்து கிளம்பி போக ஜட்ஜ் வர்றாங்க. ஜட்ஜ் முன்னாடி நின்னு எனக்கு டிவோர்ஸ் தான் வேணும் அப்படின்னு Raadhika சொல்ல, இப்பதான் அந்த வேர்டை புதுசா கேட்ட மாதிரி அப்படியே அதிர்ச்சியை காட்டுறாரு Gopi. நீங்க என்ன சொல்றீங்க? உங்களை தான் கேக்குறேன், உங்களுக்கு சொல்றதுக்கு எதுவும் இல்லையா அப்படின்னு ஜட்ஜ் கேட்க Gopi அமைதியா இருக்காரு. மிஸ்டர் கோபிநாத், உங்களை தான் கேக்குறேன்னு ஜட்ஜ் மறுபடியும் கேட்க, அது அது ஆ ஆ அது அப்படின்னு ஆ ஆ பழகிட்டு இருக்காரு கோபிநாத். உங்களுக்குன்னு சொல்றதுக்குன்னு எதுவுமே இல்லையா அப்படின்னு ஜட்ஜ் மறுபடியும் கேட்க, சார் சொல்லுங்க சார், உங்களுக்கு டைவர்ஸ் கொடுக்கறதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லுங்க சார்னு வக்கீல் சொல்றாரு. Gopi நிமிர Raadhika ஷார்ப்பா பாத்துக்கிட்டே இருக்காங்க. அவர் அமைதியா இருக்கிறத பார்த்து ஜட்ஜே வெறுத்து போய், உங்க ஒய்ஃப் டைவர்ஸ் வேணுங்கிறாங்க, ஹஸ்பண்டுக்கு சொல்றதுக்கு எதுவுமே இல்ல, இந்த கேஸ நான் அடுத்த மாசம் முப்பதாம் தேதிக்கு தள்ளி வைக்கிறேன், அப்பவாவது என்ன பேசணும்னு கரெக்டா முடிவு பண்ணிட்டு வாங்க, அதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ளேயே பேசி இந்த பிரச்சனையை சரி பண்றதா இருந்தாலும் சரி எனக்கு ஓகே தாங்கிறாங்க ஜட்ஜ். Raadhika கோர்ட்டை விட்டு வெளியே வர கூடவே அவங்க வக்கீல் வெளியே வர்றாங்க. நீங்க ஒன்னும் ஒரி பண்ணிக்க வேண்டாங்க மேடம், அடுத்த ஹியரிங்ல பாத்துக்கலாம், கண்டிப்பா டைவர்ஸ் கிடைச்சிரும், நான் வரேன் மேடம்னு சொல்லிட்டு அவங்க லாயர் போயிடுறாங்க. கோபிநாத் வேகமா பின்னாடியே ஓடி வர்றாரு. Raadhika Raadhika அப்படின்னு அவரு கத்திக்கிட்டே வர Raadhika நின்னு பாக்குறாங்க. என்ன நீ டைவர்ஸ் வேணான்னு சொல்லுவேன்னு பார்த்தா என்ன Raadhika இப்படி பண்ணிட்ட, என்ன Raadhika சொல்லு கேக்குறேன்ல அப்படின்னு Gopi கெஞ்ச, நானே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு எப்படி நான் வேண்டான்னு சொல்லுவேன் அப்படின்னு சரியா பதில் சொல்றாங்க Raadhika. நான் அவ்வளோ கெஞ்சி கேட்டேன், அதை கேட்டுட்டு உன் முடிவை நீ மாத்திப்பான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ஆனா அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, உங்க வீட்ல இருந்து நானும் மையோட கிளம்புனேன்ல Gopi, அப்பவே நான் உங்களை டிவோர்ஸ் பண்றதா முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு Raadhika சொல்ல, வாட் அப்படிங்கிறாரு Gopi. ஆனாலும் உடனே நான் உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பல, திரும்ப திரும்ப பல தடவை யோசிச்சுதான் நான் உங்களுக்கு இந்த நோட்டீஸையே அனுப்பினேன். ஏன் முடிவுல நான் உறுதியா இருக்கேன் Gopi, அதை நான் மாத்திக்கிறதா இல்லைங்கிறாங்க Raadhika. என்ன Raadhika இப்படி எல்லாம் பேசுற, என்ன நடக்குது, எதையுமே என்னால இன்னும் நம்பவே முடியல, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்குதான்னு எனக்கு ஒண்ணும் புரியல, ஒரே கன்ஃபியூஸ்டா இருக்கு. எவ்வளவு ஆசை ஆசையா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஆனா இன்னைக்கு கோர்ட்ல கோர்ட்ல வந்து நிக்கிறோம்னா எனக்கு ஒண்ணும் புரியல, பேச தெரியல, நோ நோ என்னால இதை ஏத்துக்க முடியல, ப்ளீஸ் செட் your mind அப்படின்னு Gopi சொல்றாரு. எல்லாமே சரியாயிடும்னு Raadhika நிதானமா சொல்ல, எப்படி சரியாகும், எப்படி இவ்வளவு ஈஸியா சொல்ற அப்படின்னு Gopi கேட்க, இப்ப நானும் மையுவும் எங்க வீட்ல இருக்கோம், நீங்க உங்க ஃபேமிலியோட இருக்கீங்க, சந்தோஷமா ஜாலியா அவங்களோட இருங்கங்கிறாங்க Raadhika. சந்தோஷமா இருந்தீங்க, அப்ப நான் உங்களுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருந்தா அது ஒரு விஷயமாவே தெரிஞ்சிருக்காது இல்லங்கிறாங்க Raadhika. ஏய் ஏய்ன்னு Gopi பதற, நானும் கொஞ்ச நாள் அங்க இருந்துட்டேன், உங்க ஒய்ஃப்ன்றத உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டேன், அதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்கிறது தானே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு Raadhika கேட்க, எனக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு அடிமடைய நாட்டம் சொல்ல Raadhika வுக்கு சலிப்பா இருக்கு. இல்ல நான் நான் இந்த வீட்டுல இருக்கப்ப உன்னைய பத்தி யோசிக்கவே இல்லைன்னு சொல்ல வர்றியா? தப்பு பண்ற Raadhika. தினமும் உன்னை பத்தி தான் யோசிச்சேன், உன்னையும் மயுவையும் பத்தி தான் கவலைப்பட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு Gopi சொல்ல Raadhika வுக்கு எரிச்சலாவே ஆயிடுது. ஆனா அதை மறைச்சுக்கிட்டு முகத்தை திருப்பிக்கிறாங்க. Raadhika, நீ தைரியசாலி, ஆனா என்னால என்னால எப்படி இப்படி ஒரு முடிவை தாங்க முடியும்னு நீ யோசிச்ச? ஆ Raadhika, நம்ம ரெண்டு பேரும் ஒரு சின்ன இடைவெளி எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன கேப் எடுத்துக்கிட்டு யோசிக்கலாம்ல? ஏன் எடுத்தோம் கவுத்தோம்னு ஆரம்பத்திலேயே டிவோர்ஸ் வரைக்கும் போகணும் அப்படின்னு Gopi கேட்க, இதோ பாருங்க Gopi, நான் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டேன், திரும்ப திரும்ப அதை பத்தி பேசணுமா அப்படின்னு Raadhika கேட்க, ஒரு தடவை ஒரு தடவை ட்ரை பண்ணலாம், நீயும் மையும் பக்கத்துல வந்துருங்களேன், இங்க என் வீட்டு பக்கத்திலேயே வந்துருங்களேங்கிறாரு Gopi. இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனத்துல உலகத்துல யாருமே சொல்லவும் முடியாது, கேட்டிருக்கவும் முடியாது. நீங்க உங்க குடும்பத்தோட இருப்பீங்க அப்படிதானேன்னு Raadhika கேக்குறாங்க. விசிட்டர் மாதிரி அப்பப்ப நீங்க வந்துட்டு போவீங்க அப்படிதானே? இதுதான் Gopi பிரச்சனையே. ஃபுல் டைமா உங்களுக்கு உங்க வீடு வேணும், பார்ட் டைமா உங்களுக்கு நான் வேணுமா? இதுதான் Gopi நமக்குள்ள பிரச்சனை அப்படின்னு Raadhika சொல்றாங்க. அப்படி இல்ல Raadhika அப்படின்னு Gopi ஆரம்பிக்க, நான் ஏற்கனவே சொன்னதுதான், நாம ஏற்கனவே மனசளவுல பிரிஞ்சுதான் இருந்தோம், நிறைய நேரங்கள்ல வேற வேற வீட்டுலதான் இருந்தோம், கிட்டத்தட்ட டிவோர்ஸ் ஆனவங்க எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் நாம ரெண்டு பேரும் இருந்தோம். இப்ப லீகலா டிவோர்ஸ் ஆக போகுது, உங்களுக்கு அந்த வார்த்தை தான் பயமுறுத்துதுங்கிறாங்க Raadhika. Raadhika, என்ன என்னென்னமோ பேசுற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு Gopi சொல்ல, அதை கேக்குற நமக்கே குழப்பமா இருக்கு. இந்த சீரியல் பாக்குற நாம பைத்தியமா இல்ல இத பேசுற Gopi பைத்தியமான்னு எனக்கு எல்லாமே தெள்ள தெளிவா புரியுதுங்கிறாங்க Raadhika. நான் தேவையில்லை உனக்கு, உனக்கு என்னை அவசியமே இல்ல, என்னை பத்தி யோசிக்கவே இல்ல, என்னை பத்தி கவலையே இல்ல, சட்டு சட்டுன்னு நீயே முடிவெடுத்திருக்க, ரெண்டு பேருக்கும் சேர்த்து நீயே முடிவெடுத்துட்ட அப்படின்னு Gopi சொல்ல Raadhika அப்படியே பார்த்துட்டு நிக்கிறாங்க. நீ இல்லாம என்னால வாழ முடியாது Raadhika, நான் ரொம்ப கஷ்டப்படுவேங்கிறாரு Gopi. அது எனக்கு தெரியும் Gopi, ஆனா நீங்க சரியாயிடுவீங்க, உங்க கூட உங்க ஃபேமிலி இருக்கு, அது உங்களை சரி பண்ணும். உங்க அம்மா பசங்கன்னு எல்லாரோடையும் நீங்க சந்தோஷமா இருங்க, ஒரு ரெண்டு மூணு நாள்ல நீங்க சரியாயிடுவீங்க அப்படின்னு Raadhika சொல்ல, அது முடியாது, மூணு வருஷம் வாழ்ந்திருக்கோம், இன்னும் பல வருஷம் எப்படி ஒன்னா சேர்ந்து வாழ்றதுன்னு முடிவு படுத்தி வச்சிருந்தோம், அதெல்லாம் எப்படி இவ்வளவு லேசா மறக்க முடியும் உன்னால அப்படின்னு Gopi கேட்க, முடியும் Gopi, எல்லாமே மனசு வச்சா முடியும், நான் உங்களையும் யோசிச்சுதான் இந்த முடிவையே எடுத்திருக்கேன், உங்களை பத்திரமா ஒரு இடத்துலதான் நான் விட்டுட்டு போறேன் அப்படின்னு Raadhika சொல்ல, இல்ல நீ தப்பு பண்ற, என் மனசுக்கு தெரியுது நீ தப்பு பண்றன்னு, ஆனா உனக்கு தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் பொறுமையாயிரு, கொஞ்சம் காமாயிரு, நாம டிஸ்கஸ் பண்ணி ஒரு நல்ல முடிவா எடுக்கலாம், ப்ளீஸ் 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 அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, என்ன உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன், என் மேல இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் மரியாதை இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு Raadhika சொல்ல, ஆ அன்பு காதல் அதெல்லாம் நிறையவே இருக்குங்கிறாரு Gopi. அதெல்லாம் இருந்தா எனக்காக ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமான்னு Raadhika கேக்குறாங்க. சின்ன ஹெல்ப்பா? என் உயிரையே குடுக்குறேன், நான் என்ன செய்யணும், என்ன பண்ணணும் சொல்லு சொல்லு, என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னு Gopi கேட்க, பிரச்சனை பண்ணாம இழுத்தடிக்காம எனக்கு டிவோர்ஸ் மட்டும் குடுக்குறீங்களான்னு Raadhika கேட்க, மறுபடியும் Gopi முகத்துல பத்து தடவை மின்னல் அடிக்குது. புது இடத்துல நானும் மயுவும் செட்டில் ஆகிறதுக்கே டைம் ஆகும். இதுக்கு இடையில சென்னைக்கும் பெங்களூருக்கும் ஒவ்வொரு ஹியரிங்க்கும் என்னால அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. நீங்க இழுத்தடிச்சா நான் ரொம்ப கஷ்டப்படுவேன். எனக்காக இதை மட்டும் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்னுட்டு Raadhika திரும்பி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏய் Raadhika Raadhika அப்படின்னு ஈனஸ்வரத்துல கூப்பிடுற Gopi, அப்போ நமக்குள்ள எல்லாமே எல்லாமே முடிஞ்சு போச்சா, அவ்வளவுதானா அப்படின்னு கேட்க ராதிகாவோட முகத்துல ஒரு தடவை மின்னல் அடிச்சுட்டு போகுது. திரும்புறவங்க அவ்வளவுதான் Gopi ன்னு தெளிவா சொல்றாங்க. இதுக்கு மேல நமக்குள்ள எதுவுமே இல்லைன்னு Raadhika ஸ்ட்ராங்கா சொல்ல, வெள்ளையா இருக்க Gopi அப்படியே பேய் மாதிரி வெளிரி போறாரு. என் வாழ்க்கையில நீங்களோ உங்க வாழ்க்கையில நானோ இப்படி எதுவுமே இல்ல, இத அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். டேக் கேர் Gopi ங்கிறாங்க Raadhika. அவரை பைத்தியக்காரனாட்டம் எப்படி எப்படின்னு புலம்பிட்டு நிக்க Raadhika போய்கிட்டே இருக்காங்க. ஏ Raadhika எப்படி நான் எப்படி அப்படின்னு புலம்பிக்கிட்டே Gopi ஒரு பக்கமா போய்கிட்டு இருக்காரு. Raadhika கொஞ்ச தூரம் போயிட்டு இருக்க அவங்க முன்னாடி தியாகச்சம்மல் பாக்யா வர்றாங்க. பாக்யா ராதிகாவை பார்த்து ஸ்மைல் பண்ண, இங்கேயே வந்துட்டீங்களா அப்படின்னு Raadhika கேட்க, போற இடத்துக்கெல்லாம் உங்க பின்னாடியே வந்து நான் டிஸ்டர்ப் பண்றேனான்னு கேக்குறாங்க பாக்யா. சேச்சே அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நீங்க வருவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஆனா உங்களை பார்த்தா நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன் அப்படின்னு Raadhika சொல்ல, டைம் இருக்கா, கொஞ்ச நேரம் அங்க உட்கார்ந்து பேசலாமா அப்படின்னு பாக்யா கேட்க, ம் பேசலாமே, எனக்கு ஃபிளைட்டுக்கு இன்னும் டைம் இருக்கு, ஆ அங்க உட்காந்து பேசலாம் வாங்க அப்படின்னு Raadhika சொல்ல பாக்யாவோட முகம் மாறிடுது. அவங்க மனசுல என்ன ஃபிளைட் அப்ப எங்க இருக்காங்கன்ற யோசனை ஓடிட்டு இருக்கு. வெளியூருக்கு எங்கேயும் போறீங்களா அப்படின்னு பாக்யா கேட்க, ஏன் கேக்குறீங்க அப்படின்னு பதில் கேள்வி கேக்குறாங்க Raadhika. இல்ல ஃபிளைட்டுக்கு டைம் இருக்குன்னு சொல்றீங்களே அதனால கேக்குறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, நான் சொல்லவே இல்லல்ல, நானும் மயுவும் பெங்களூருக்கு மூவ் ஆயிட்டோம், நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு மயுவுக்கு ஸ்கூலையும் மாத்திட்டு பெங்களூருக்கு போயிட்டோம் அப்படின்னு Raadhika சொல்ல, மயு எப்படி இருக்கா அப்படின்னு பாக்யா கேட்க, எல்லாரோடையும் இருந்துட்டு திடீர்னு தனியா போனதுல அவ கொஞ்சம் வருத்தம் ஆயிட்டா. ஸ்கூலை வேற மாத்திட்டேனா ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் அவ ரொம்ப மிஸ் பண்றா, கொஞ்சம் டல்லா தான் இருக்காங்கறாங்க Raadhika. ஆனா இப்போதைக்கு வேற எதுவுமே பண்ண முடியாதுல்ல, நான் ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடர்ல போயிட்டு இருக்கேன், எனக்கு அது பிரச்சனை இல்ல, பழகிடுச்சு. ஆனா அந்த ரைட்ல மயுவையும் கூட்டிட்டு போறதுதான் கஷ்டமா இருக்கு. தேவையே இல்லாம மயுவுக்கு புது புது உறவுகளை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், அப்புறம் அவங்க வேண்டான்னு அவளை விலக்கி வைக்கிறேன். அவ ரொம்ப குழம்பி போயிடுறா. அடம் பிடிக்கிற குழந்தை, ஏத்து பேசுற குழந்தைன்னா கூட பரவாயில்ல, ஆனா அவ நான் என்ன சொன்னாலும் சரின்னு சொல்றா. நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு அவ எல்லா கஷ்டத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறா பாக்யா அப்படின்னு Raadhika சொல்ல, இதெல்லாம் கொஞ்ச நாள் தான், அவ சரியாயிடுவா அப்படின்னு பாக்யா சொல்ல, நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு ராதிகாவும் சொல்றாங்க. நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பாக்யா கேட்க, எப்படி இருக்கேன்னு கேட்டா எனக்கு சொல்ல தெரியல, maybe maybe I am okay, நான் சரியாயிடுவேன், சரியாயிடுவேன்னா சீக்கிரமே சரியாயிடுவேன்னு சொல்லல அப்படின்னு Raadhika சொல்ல பாக்யா கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
பாக்கலாம் Gopi சார், எதா இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க, வரேன் அப்படின்னு லாயர் கிளம்பிட Gopi தனியா நிக்கிறாரு. புறப்படுறவர் அப்படியே திரும்பி பார்க்க பாக்யாவும் Raadhika வும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே கோழி திருட வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி திருதிருன்னு முழிக்கிறாரு. Raadhika வும் பாக்யாவும் பேசிட்டு இருக்கதும் பாக்யா Raadhika வோட தோல்ல கையை வச்சு ஆறுதல் படுத்தி பேசுறதும் பாக்குறவரை திரும்பி பார்க்க குடும்ப நல நீதிமன்றம் சென்னைன்னு இருக்கு. டக்குன்னு அவர் மனசுல சிரிச்சுக்கிட்டே வர பாக்யாவை கைய புடிச்சு கூட்டிட்டு வர்றதும் டிவோர்ஸ் வாங்கினதும் ஞாபகத்துக்கு வருது. அப்போ ஜட்ஜு ரெண்டு பேருக்குமே சம்மதம் தானேன்னு கேட்க, ரெண்டு பேருமே சேர்ந்து எடுத்த முடிவு தாங்க மேடம் அப்படின்னு வக்கீல் சொல்ல பாக்யா என்ன சொல்றதுன்னு தெரியாம திருதிருன்னு முழிச்சது அதுவும் Gopi யோட மனசுல வருது. உங்க முடிவுல நீங்க உறுதியா இருக்கீங்கன்னு ஜட்ஜ் கேட்க, முடிவை நான் எடுக்கல, எடுத்தது அவருன்னு பாக்யா சொன்னது ஞாபகத்துல வருது. சேர்ந்து வாழ்றதுக்கு தானே ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுக்கணும், பிரிஞ்சு போறதுக்கு யாராவது ஒருத்தர் தானேங்க மேடம் முடிவெடுக்கணும் அப்படின்னு பாக்யா சொன்னதும், ஏமாத்திட்டேன் ஏமாத்திட்டேன்னு எல்லாரும் முன்னாடியும் கத்துனியே, உண்மையிலேயே யார் ஏமாந்ததுன்னு Gopi கத்துனதும் அவர் மைண்ட்ல வருது. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கதையே வெறிச்சு வெறிச்சு பாக்குற Gopi பெருமூச்சு விட்டுட்டு அதுக்கு மேல டிராமா எதுவும் பண்ணாம கார்ல வந்து உட்கார்றாரு. அவர் மைண்ட்ல ஒரு நாள் பாக்யா பூஜை முடிச்சிட்டு தாலிய காட்ட அதுல குங்குமம் வைக்க சொல்லி விடுறத பா நினைச்சு பாக்குறாரு. அடுத்து Raadhika வுக்கும் அவருக்கும் கல்யாணம் முடிஞ்சு தாலியில குங்குமம் வச்சு விடுறதையும் நினைச்சு பாக்குறாரு. அவரோட கையெடுத்து விரலுங்களை இப்படி இப்படின்னு பாக்குறாரு. ஒருவேளை விரலுங்களெல்லாம் வெட்டிடலாம்னு நினைப்பாரோ? ஆனா அப்படி எதுவும் இல்ல. சீட் பெல்ட்டை போட்டுட்டு அங்க இருந்து கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. Raadhika உட்கார்ந்து இருக்க போய் காஃபி வாங்கிட்டு வந்து இந்தாங்கன்னு பாக்யா நீட்ட தேங்க்யூன்னு வாங்கிக்கிறாங்க. ரெண்டு பேரும் காஃபியை குடிக்க ஆரம்பிக்க குடிச்சிட்டு வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு பாக்யா கேக்குறாங்க. ஆ நல்லா போகுது. இப்போதைக்கு எனக்கு இருக்க ஒரே டைவர்ஷன் அதுதான். வேலை ஒரு வேலை இல்லைன்னா அவ்வளவுதான். ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டு அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்திருப்பேன். ஐயோ, எப்பவுமே நம்ம ஸ்ட்ராங்காவே இருக்கணும் பாக்யா. அப்படியா பாக்யான்னு Raadhika கேக்குறாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, ஏன்னு கேக்குறாங்க பாக்யா. கேக்குறீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, Gopi யை டிவோர்ஸ் பண்ணணும்னு எடுக்கிற முடிவு என்னோட இதுதான். இப்போ வரைக்கும் அந்த முடிவுல நான் உறுதியா தான் இருக்கேன். இனிமேலும் உறுதியா தான் இருப்பேன். அது எனக்கு தெரியும். ஆனா இந்த ப்ராசஸ கோ த்ரூ பண்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. கொஞ்சம் இல்ல, ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. இத்தனை நாள் நம்ம கூட இருந்த ஒருத்தரை லைஃப் லாங் நம்ம கூடவே வருவாருன்னு நினைச்ச ஒருத்தரை இனிமே இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும் அப்படின்னு Raadhika சொல்ல, ம் எனக்கு புரியுதுங்கிறாங்க பாக்யா. நிறைய பிளான் வச்சிருந்தேன் Gopi யோட, இனிமே அந்த பிளான் எல்லாம் நான் தனியா எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிற Raadhika, ஆமா நீங்க எப்படி உங்க டைவர்ஸ் ப்ராசஸ கடந்து வந்தீங்கன்னு கேக்குறாங்க. எப்படி எல்லாத்தையும் தாங்குனீங்க அப்படின்னு Raadhika கேட்க, நல்ல ஆளுகிட்ட போய் கேக்குறீங்க பாருங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு கே தோணுது சொல்லுங்களேன் அப்படின்னு Raadhika கேட்க, உங்க டைவர்ஸ் நீங்க எடுத்த முடிவு ஆரம்பத்துல இருந்தே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா என்னோடது அப்படி இல்ல. எனக்கு நடக்கிறது டைவர்ஸ்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே பாதி ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு. கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி ஆயிடுச்சு. நான் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டேன்.
ஆனா அதை விட பெரிய அதிர்ச்சியா அவரை பத்தின உண்மை எனக்கு தெரிய வந்துச்சு. கரெக்டா அந்த நேரத்துலதான் ஃபைனல் ஹியரிங்கும் வந்துச்சு. அத்தனை வருஷம் வாழ்ந்தது போலியான வாழ்க்கைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த விவாகரத்து பெருசா எனக்கு வலியவே கொடுக்கல. ஒரு விடுதலை தான் கொடுத்துச்சு. ஒரு பொண்ணால தனியா வாழ முடியாது, எப்படியாவது உன் புருஷன் கூட சேர்ந்துருன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஏன் என் குடும்பமே என்ன கோபிநாத் கூட சேர்த்து வைக்க தான் முயற்சி பண்ணுச்சு. அதுக்காக ஒரு வாய்ப்பும் இருந்துச்சு. ஏன் நல்ல நேரம், நல்ல வேளை சேர்ந்து வாழ்ற முடிவை மட்டும் நான் எடுக்கவே இல்ல. அப்படி நான் எடுத்திருந்தா இன்னமும் அந்த வீட்ல நான் ஒரு மிதியடியா தான் இருந்திருப்பேன். எதுக்குமே லாயக்கில்லாதவ, இடியட், ஸ்டூபிட், ஜடம்னு நிறைய பட்டம் வாங்கிட்டு கடைசியா ஒரு நாள் செத்தும் போயிருப்பேன். எனக்கு நான் யாருங்கிறத அடையாளம் தெரியாமலேயே போயிருக்கும். இப்ப இருக்கிற பாக்யாவை நான் பார்த்திருக்கவே மாட்டேன். துணிஞ்சு ஒரு முடிவெடுத்ததுனாலதான் இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன். பாக்கியலட்சுமிக்குன்னு ஒரு அடையாளம் கிடைச்சிருக்கு. பாக்கியலட்சுமிக்குன்னு கொஞ்சம் ஆளுங்களும் இருக்காங்க. தினமும் செய்யறதுக்கு புது புது விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு நாளும் லைஃப் அவ்வளோ சேலஞ்சிங்காவும் சந்தோஷமாவும் இருக்கு. வாழணுங்கிற நம்பிக்கை அவ்வளோ வந்திருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் என்னோட டைவர்ஸ் தான். அதனாலதான் அந்த முடிவை தப்புன்னு நான் எப்பவுமே யோசிக்கவே மாட்டேன். அந்த சிச்சுவேஷன்ல கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் இப்ப நான் எடுத்த அந்த முடிவை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு கடகடன்னு பாக்யா பேச ஏகப்பட்ட உணர்ச்சி குவியலோட மாறி மாறி பாத்துட்டு இருக்காங்க பாக்யா. சாரி நான் ரொம்ப பேசுறேன் நானு பாக்யா கேட்க இல்லன்ற மாதிரி தலையாட்டின Raadhika thanks பாக்யா அப்படின்னு சொல்ல எதுக்குன்னு கேக்குறாங்க பாக்யா. நான் எடுத்த முடிவு சரிதான்னு ஒரு வேலிடேஷன் கொடுத்ததுக்குங்கிறாங்க Raadhika. பாக்யா புரியாம பாத்துட்டு இருக்க எனக்கு இப்ப அதுதான் ரொம்ப தேவைப்பட்டுச்சு அப்படின்னு Raadhika சொல்ல நான் ஏதாவது உங்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிட்டேனாங்கிறாங்க பாக்யா. ம் ஆமா, ஆனா நல்லதா தான் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு Raadhika சொல்ல எடுக்கிற முடிவு எதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு முடிவெடுங்கன்னு நான் அன்னைக்கு சொன்னேன். நீங்களும் உங்க முடிவை எடுத்துட்டீங்க. அது சரி தப்புன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனா எல்லாம் சரியாயிடும். இந்த சிச்சுவேஷன்ல உங்க ஃப்ரெண்டா நான் உங்க கூடவே இருப்பேன். எப்ப பேசணும்னு தோணினாலும் எனக்கு கால் பண்ணுங்க. பத்திரமா இருங்க. மயுவை நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு பாக்யா சொல்ல அதுவரையிலும் எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டின Raadhika நீங்களும் பத்திரமா இருங்க, உங்களை நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு அவங்க தோல்ல கைய வச்சு சொல்ல சரின்ற மாதிரி பாக்யா தலையாட்டுறாங்க. குனிஞ்சு டீ கப்பை கீழே வைக்கிற Raadhika சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு பேக் எடுத்து மாட்டிட்டு சீயோன்னு சொல்றாங்க. அட்லீஸ்ட் ரெண்டு பேரும் அந்த பேப்பர் கப்பை டஸ்ட்பின்ல போடுற மாதிரியாவது ஒரு சீனை வச்சிருக்கலாம். பாக்யாவும் சீயோன்னு சொல்ல Raadhika கிளம்பி போறாங்க. வீட்டுல ஈஸ்வரி பொண்ணு பார்க்க வரேன்னு உங்களை என்ன இன்னும் காணோன்ற மாதிரி தவிப்பா பாக்குற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. ஐயோ அப்படின்னு மொபைல வேற காதுல எடுத்து வச்சு கால் பண்றாங்க. கால் பிக் ஆகல. ச்சே, இன்னுமா இவன் கோர்ட்ல இருக்கான், எத்தனை வாட்டி போன் பண்றது, எடுத்து பேச வேண்டியது தானே. ஒருவேளை ஒருவேளை அவனை கையோட கூட்டிட்டு போயிட்டாலோ, என் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாலோ, செழியனை விட்டு பார்க்க சொல்லலாமா? அவனும் எங்கன்னு போய் பாப்பான். ஐயோ இந்த நேரம் வேற வீட்டுல யாருமே இல்ல.
அப்படின்னு ஈஸ்வரி தவியா தவிச்சு புலம்பா புலம்பிட்டு இருக்க அப்படியே Gopi ரோபோட் மாதிரி வர்றாரு. Gopi Gopi ன்னு போய் மகன் பக்கத்துல போக கைய பிடிக்கிற Gopi அம்மா வாங்கம்மான்னு சொல்லிட்டு சோஃபால போய் உட்கார்றாரு. அவர் அப்படியே இடிஞ்சு போய் தலை குனிஞ்சு உட்கார்ந்திருக்க Gopi கோர்ட்ல என்னாச்சுப்பாங்கறாங்க ஈஸ்வரி. அவ வந்திருந்தாளா? நீ பேசுனியா? ஜட்ஜ் என்ன சொன்னாரு? தீர்ப்பு சொல்லிட்டாங்களா? விவாகரத்து அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க கொஞ்சம் நகர்ந்து உட்கார்ற Gopi அம்மா டிவோர்ஸ் உடனே கொடுத்துட மாட்டாங்கம்மா, கேஸ இன்னொரு நாளைக்கு தள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு Gopi சொல்ல, அப்போ Raadhika வந்திருந்தாளா? அவளை நீ பாத்தியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, வந்திருந்தாமா, நான் அவகிட்ட பேசினேன். ஆனா புருஷங்கிட்ட பொண்டாட்டி பேசுற மாதிரி பேசலம்மா, ஏதோ தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம நெய்பரை பார்த்தா பேசுவோம்ல அந்த மாதிரி தாம்மா பேசினா. இந்த பிரிவு அவ மனசுல ஏதாவது மாற்றத்தை உண்டாக்கி இருக்கும்னு நினைச்சேன். ஆனா அவ எடுத்திருக்க முடிவுல அவ ரொம்ப உறுதியா இருக்க மாதிரி தெரியுதுமா. Raadhika என்னை விட்டு ரொம்ப தூரம் விலகி போற மாதிரி இருக்குமா அப்படின்னு Gopi சொல்ல உள்ளுக்கும் சந்தோஷமா இருந்தாலும் வெளியே அதை மறைச்சுக்கிட்டு அழாத Gopi அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. நான் வேணான்னு உறுதியா கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாமா அப்படின்னு Gopi சொல்ல, அதுக்கு நீ என்ன சொன்னங்கிறாங்க ஈஸ்வரி. நான் என்னமா சொல்ல முடியும், வாயடைச்சு போய் அப்படியே கல்லு மாதிரி கல்லு மாதிரி நின்னு அதை தவிர என்னால வேற எதுவுமே பண்ண முடியலம்மா. மயு குழந்தை எப்படி இருக்குன்னு கேட்டேன். மயு எப்படி இருக்கான்னு தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? மயு உங்களுக்கு யாருமே இல்லைன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டாமா அப்படின்னு Gopi சொல்ல, அவ சொன்னாலும் சொல்லாட்டியும் அதுதானேடா உண்மைங்கிறாங்க ஈஸ்வரி. மயு உனக்கு யாருமே இல்லதானேன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. என்னம்மா சொல்றீங்க? மயு என் குழந்தை, என் பொண்ணு அப்படின்னு Gopi சொல்ல, அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்க. ஆனா மயு உனக்கு பிறந்த குழந்தை இல்லையே, ஆயிரம் தான் இருந்தாலும் அவ உனக்கு ரத்த பந்தம் இல்லடா. ரத்த பந்தம் தான்ப்பா கடைசி வரைக்கும் நிலைக்கும். இப்ப நீ எழில எடுத்துக்க, உலகமே எதிர்த்தாலும் அவன் பாக்யா பக்கம்தான் நிப்பான், உன்கிட்ட சண்டை போடுவான். ஆனா உனக்கு ஏதாவது பிரச்சனைனா மொத ஆளா ஓடி வர்றான்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆமான்னு தலையாட்டுறாரு Gopi. அதுதான்ப்பா அது ரத்த பந்தம், அந்த ரத்த பந்தத்தை நீ மயூ கிட்ட எல்லாம் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அது இருக்கட்டுமா, மயூ எப்படி இருக்கான்னு ஒரு வார்த்தை கூடவா என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு Gopi கேக்குறாரு. அவ அங்க நல்லாதான் இருப்பா, அவளை பாத்துக்கிறதுக்கு அவ அம்மா இருக்கா அங்க. உனக்கு மூணு பசங்க இருக்காங்கப்பா, உன்னோட சொந்த பிள்ளைங்க, உனக்கு ஒண்ணுன்னா ஓடி வந்துருவாங்க. நீ இவங்கள நினைச்சு கவலைப்படுடா, தேவையில்லாதத பத்தி நீ ஏன்டா யோசிக்கிற அப்படின்னு ஈஸ்வரி வேப்பிலை அடிக்க கோபிநாத் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இன்னமும் என்னதான் பண்ண போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.